Star anise. Star anise என்ன தக்கோலம்பாங்க, நட்சத்திர வடிவில் இருக்கும். நம்ம எல்லாம் பிரியாணி சாப்பிடும்போது பிரியாணிக்கு மேல நட்சத்திரம் நட்சத்திரமா இருக்கும். அது என்னமோ ஒரு அலங்காரத்துக்கு வச்சிருக்கதா நம்ம நினைப்போம். சில பேர் மனத்துக்காக வச்சிருக்காங்க. ஸ்டார் அனைஸ் எவ்வளவு முக்கியமான பொருள்னா நமக்கு தெரியும்ல, இப்பெல்லாம் தொடர்ந்து பேப்பர்ல பாக்குறோம், அருணாச்சல பிரதேசத்துல ஏகப்பட்ட ஆர்மியை குவிக்கிறாங்க நம்ம ஊர்ல. சீனாவுக்கும் எப்ப பார்த்தாலும் சீனா அருணாச்சல பிரதேசத்தை கண்டு வச்சுக்கிட்டே இருக்கு. இந்த அருணாச்சல பிரதேசம் இன்னைக்கு நேற்று கண்டு வைக்கல, கிட்டத்தட்ட 30 வருஷமா கண்டு வச்சுட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, அருணாச்சல பிரதேசத்துல கிட்டத்தட்ட 30 வருஷமா நிறைய விவசாய பொருட்கள் சீனாவுக்கு அங்கிருந்து போகுது. நமக்கு ஒப்பந்தமே இருக்கு, வண்டி போகலாம், அங்கிருந்து விவசாய பொருட்களை ஏற்றுமதி செய்யலாம். அவன் என்னத்தை ஏற்றுமதி பண்ணா தெரியுமா? பல நெடுக்காலமாக இந்த தக்கோலத்து தான், இந்த ஸ்டார் அனைஸ்ன்னு சொல்லக்கூடிய அன்னாசி பூன்னு சொல்லக்கூடிய பொருளை நிறைய அருணாச்சல பிரதேசம் அங்கதான் நிறைய விளையுது. களையாக வளரக்கூடியது அது. நம்ம ஊர்ல எப்படி வந்து நத்தச்சூரி எல்லாம் களையா இருக்கோ அந்த மாதிரி அந்த களையா விளையக்கூடியதை எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஏன் எடுத்துட்டு போனாங்க சீனா? சீனாவிற்கு அதுக்கு என்ன பயன் அப்படின்னா, அங்க ரோச் அப்படின்னு ஒரு நிறுவனம், மருந்து நிறுவனத்துல ரோச் வந்து பெரிய மிகப்பெரிய நிறுவனம். அவன் அங்க சைனால கம்பெனி போட்டு அவன் தான் வாங்கிட்டே இருக்கான். எதற்காக வாங்கினா, அந்த ஸ்டார் அனைஸ்ல இருந்து ஷிகிமிக் அமிலம்னு ஒண்ணு பிரிச்செடுக்காங்க. ஷிகிமிக் அமிலத்திலிருந்து பிரிச்செடுத்த ஒரு பொருள் தான் அசமல்டா வீர். ஸ்டார் அனைஸ்ல இருந்து எடுத்ததுதான் அந்த அசல்டா வீருங்கிற அந்த பொருள். டாமி ஃப்ளூ அப்படின்னு ஃப்ளூ காய்ச்சலுக்கு கொடுக்கக்கூடிய மாத்திரையாக நமக்கு வந்திருக்கு நண்பர்களே. அந்த டாமி ஃப்ளூ இன்றைக்கும் காய்ச்சலுக்கு, ஃப்ளூ காய்ச்சலுக்கு உலகமெல்லாம் பயன்படுத்தக்கூடிய பொருள் நம்முடைய அன்னாசி பூல இருந்து எடுத்தது. அதுக்கான காப்புரிமை ரோச்ட இருக்கு. நாம அது காப்புரிமையெல்லாம் ஒரு பக்கம், நாம டீல ஒரு துண்டு அது போடுறதுல என்ன குறைச்சிட போறோம்? சாதாரணமா ஒரு தேயிலை குடிக்கிறப்ப அந்த நட்சத்திர வழியில இருக்கிற ஒரு அன்னாசிக்கு ஒரு துண்டு, ஒரு லவங்கப்பட்டை, ஒரு இஞ்சி, இதை போட்டு தினமும் வருந்திடுவோம். இது போட்டவொடனே வைரஸ்னா செத்து போயிடும் நான் சொல்ல வரல. ஆனால் ஒரு காப்பு கிடைக்கும், ஒரு சின்ன நமக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். தினம் தினம் அதை அருந்தும் போது இந்த மாதிரியான நோய் எதிர்ப்பாற்றலை நாம பெற முடியும்.